Hi friends, வணக்கம். Welcome to VTS farmland. இன்றைக்கி வந்து 1 ஏக்கர் செம்மண் பூமி விற்பனைக்கு வந்திருக்கு. தார் ரோட் ஃபேஸிங்லேயே வரக்கூடிய 1 ஏக்கர் ஒரு சூப்பரான செழிப்பான லேண்டு. இதில் வந்து நெல் இருக்குது, நெல் வயல் போட்டிருக்காங்க. மேலே ஒரு 12 தென்னை மரம் வருது. நல்ல தண்ணீர் வளமான சூப்பரான லேண்டு இதுதான். இந்த லேண்ட் பக்கத்துலேயே சைடில் ஒரு ரோடு போகுது. பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா நல்ல செழிப்பாக விவசாயம் பண்ணிகிட்ருக்காங்க. கிணறு மற்றும் Free EB service கூட்டில் வரக்கூடிய 1 ஏக்கரு. இந்த நிலத்துக்கு பக்கத்தில் ஒரு 80 சென்ட் செப்பரேட்டாக இருக்குது. அவங்களுக்கும் இவங்களுக்கும் தான் கூட்டு. ஃப்யூச்சரில் அந்த 80 சென்ட் கூட வாங்கிக்கலாம். நல்ல ஒரு தண்ணீர் வளமான பூமி, நல்லா விளைஞ்சி நிற்கக்கூடிய நெல் வயல், ஒரு ஸ்கொயராக இருக்கக்கூடிய ஒரு சூப்பரான நெல் வயல். ஒரு 12 தென்னை மரம் வரக்கூடிய 1 ஏக்கர். இந்த லேண்டுடைய கடைசி வரைக்கும் அந்த ரோடு போகுது. இந்த ரோடு லேண்டுக்கு சொந்தம் இல்லை, அது வேற ஒருத்தங்களது. அதுபோல் நிலங்கள் மற்றும் விவசாய நிலங்கள் வாங்கவும் விற்கவும் தொடர்பு கொள்ளவும். நிலங்கள் தொடர்பான வீடியோக்களுக்காக நம்ம சேனலை SUBSCRIBE பண்ணவும். இதுதான் ரோடு, தார் ரோடு. இந்த லேண்ட் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா Krishnagiri மாவட்டம் சின்ன தள்ளப்பாடி. தார் ரோட் ஃபேஸிங் உங்களுக்கு ஒரு 100 அடிக்கு மேலே வரும். மேலும் தகவல்களுக்கு கீழே இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளவும். இது போன்ற வீடியோக்களுக்காக சேனலை SUBSCRIBE பண்ணவும். நன்றி, வணக்கம்.